This video sponsored by BuyMote E-Shopping app. BuyMote E-Shopping app அப்படிங்கிறது Play Store and App Storeல அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். BuyMote E-Shopping app வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுமா அப்போ நீங்கள் BuyMote E-Shopping ஆப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ்லேருந்து எல்லா பொருட்களுமே பைமோட்டில் கிடைக்கும். Thank you.
பதறுகின்ற மனிதரே, பட்டினி கொடுஞ்சிறைக்குள் பதறுகின்ற மனிதரே, பாரில் கடையரே எழுவீர் வீறு கொண்ட தோழரே, பாரில் கடையரே எழுவீர் வீறு கொண்ட தோழரே. கொட்டும் முரசு கண்டனம் முழக்கம் என்னும் குமிரிட கொதித்தெடு புது உலக வாழ்வில் திளைத்திட பண்டையர் பழக்கம் என்னும் சங்கிலி அருந்தது பாடுவீர் சுயேட்ச கீதம் விடுதலை பிறந்தது இந்த புதிய உலகிலே இப்புவனமும் அமைந்திடும். இன்மை சிறுமை தீரணம் இளைஞர் உலகமாகிடும். பற்று கொண்ட மனித சாதி யாவும் ஒன்றாகுமே. பழையன கழிந்த தேச பாஷையும் முறைக்கியமே. தொன்று தொட்டுழைத்த விவசாய தொழிலாளி நாம் தோழராயினும் உழைப்போம் யாவரேனும் ஓர்குலம் உண்டு நம் உழைப்பிலே உயர்ந்தவர்க்கு சொல்லலாம். உழைப்பவர் யாவருக்கும் சொந்தம் இந்த உலகெல்லாம். மக்களின் உழைப்பெல்லாம் மறைத்து வைத்த ஒரு சிலர் பொக்கிஷங்களில் கிடந்து புரளுகின்றதறிந்திடுவேரிக்கணம் அதை திரும்பி கேட்பதென்ன குற்றமோ? இல்லை, நாம் நமக்குரிய பங்கை காட்டி கேட்கிறோம். முற்றிலும் தெளிந்த முடிவான போரிதாகிடுமே. முகமலர்ச்சியோடு உயிர் தியாகம் செய்ய நில்லுமே. வெற்றி வெற்றி நமது வெற்றி வெற்றி என்று சொல்லுவோம். வெற்றி முரசு கொட்டி படை திரட்டியே வெல்லுவோம். படை திரட்டியே வெல்லுவோம். இனி வரும் நம் தலைமுறைக்கு இங்கு வாழ்தல் சாத்தியமோ? இனி வரும் நம் தலைமுறைக்கு இங்கு வாழ்தல் சாத்தியமோ? மண்ணும் மணலும் காற்றும் நீரும் திருடி சென்றவன் யாரடா? மண்ணும் மணலும் காற்றும் நீரும் திருடி சென்றவன் யாரடா? இனி வரும் நம் தலைமுறைக்கு இங்கு வாழ்தல் சாத்தியமோ?